Tnpsc Group ஃபோரில் இன்றைக்கி கேட்ட கேள்வி ஹிஸ்ட்ரி ரிலேட்டடான கேள்வி. இதுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த கொஷினுக்கான புக் ப்ரூஃப் வந்துட்டு லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் அரேபியர் துர்க்கை வருகை இருக்குல்ல, அந்த லெசனில் இங்கே இருக்குது பாருங்கள். பிருத்திவிராஜ் சவுகான்னு இருக்குல்ல, அப்படியே இருக்கு பாருங்களேன். இந்த கொஷினுக்கான ப்ரூஃப் வந்துட்டு அஜ்மீர் சவுகான் ஒரு மூலோபாய மையமாக இருந்த தபர்ஹிந்தா கோட்டையை முகமது கோரி தாக்கினார். கூற்று கொடுத்துருக்காங்களா? இங்கே இருக்கு பாருங்க. அஜ்மீர் சவுகான்களின் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த தபர்ஹிந்தா கோட்டையை முகமது கோரி தாக்கினார்னு இருக்கு. அதே மாதிரியே ரெண்டாவது பாயிண்ட் காரணம் என்ன கொடுத்துருக்காங்க? அஜ்மீர் ஆட்சியாளர்களின் பிருத்திவிராஜ் சவுகான் தபர்ஹிண்டாவிற்கு அணிவகுத்து சென்று முதல் தரைன் போரில் படையெடுப்பாளரை எதிர்கொண்டார்னு இருக்கு. இங்கே இருக்கு பாருங்க. அஜ்மீர் அரசர் பிருத்திவிராஜ் சவுகான் தபர்ஹிந்தாவுக்கு அணிவகுத்து சென்று பதினொன்று தொண்ணூற்றி ஒன்றில் முதலாவது தரைன் போரை நிகழ்த்தினார்னு இருக்கு நிகழ்த்தினார்னு இருக்குது. ஸோ அப்படியே டிட்டோ லைன் பை லைன் மாறாமல் கொடுத்துருக்காங்க. இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை. மேலும் ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கம். ஸோ இந்த மாதிரி வீடியோக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.